திரு கு. மாசிலாமணி அவர்களையும் இந்த மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். தமிழ்த்தாய் வாழ்த்து நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது பாட்டரங்கம் தொடங்கப்படுகின்றது. அழைப்பிதழில் குறிப்பிட்டதற்கு ஏற்ப இது தமிழ் மொழி தொலைக்காட்சியினுடைய நேரடி ஒலிபரப்பு என்பதால் அந்த தொலைக்காட்சி நிறுவனத்திற்கோ அதனுடைய இயக்குனர் தமிழரசன் அவர்களுக்கோ இந்த பாட்டரங்கத்திற்கோ ஒரு களங்கம் வராமல் காப்பாற்றப்பட வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் அமைந்திருக்கிறது. ஆகவே அழைப்பிதழில் குறிப்பிட்டதற்கு ஏற்ப அரசியல், தனிமாந்தர் தாக்குதல், சாதி மதம் அப்பாற்பட்டு உங்களுடைய படைப்பு முழுக்க முழுக்க ஏழையினுடைய வாழ்விலே ஒளி ஏற்றுகின்ற வகையிலே அமைய வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, குறிப்பிட்ட அந்த 16 வரிகளுக்குள் உங்களுடைய பாக்களை படைத்து நிறைவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, இப்பொழுது முறையாக திங்கள்தோறும் செய்வது போல நான் முதலில் அறிமுக உரை வேண்டாம் என்றுதான் முடிவெடுத்து அறிமுக உரையை இணைக்கவில்லை. அதன் பிறகு மன்றத்தினுடைய செயலாளர் ஐயா கு. மாசிலாமணி அவர்கள், வழக்கம் போல் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அப்படியே செய்ய வேண்டும், நீங்கள் தலைமை ஏற்பதால் அந்த அறிமுக உரை இல்லை என்று ஆகிவிடக்கூடாது. ஆகவே நீங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அது அறிமுக உரை என்பது தேவையான ஒன்று, அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இரண்டாவது முறையாக அழைப்பிதழில் அறிமுக உரையை இணைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே என்னுடைய அறிமுகத்தை சொல்ல வேண்டுமென்றால் நாள் கணக்கில் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே இரவல் பொற்கிழி பாவலர் அவர்கள் சுருக்கமாக குறைத்து இருக்கின்றதை அதிலும் குறைத்து அவருடைய அறிமுக உரையை ஆற்றுமாறு இங்கே பணிவன்புடன் அவரை அழைக்கின்றேன். தாய்மொழி கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இந்த பெங்களூர் தமிழ் மன்றத்தினுடைய செயல் தலைவரும் இந்த பாட்டரங்கத்தினுடைய சிறப்பு அழைப்பாளருமாக விளங்கக்கூடிய முனைவர் எஸ்.சி. குமார் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பெங்களூர் தமிழ் மன்றம் அவருக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
இப்பொழுது அடுமனை இனிப்பை வெட்டி உங்கள் அனைவருக்கும் வழங்குவார். இப்பொழுது அந்த பணியை நாம் முதலில் செய்துவிட்டு நாம் பாட்டரங்கத்துக்குள் நுழைவோம். மக்கள் ஒரு மணித்துளி எழுந்து அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பெங்களூரில் இந்த பாட்டரங்கத்தில் வந்து பாக்களை படைத்துக் கொண்டிருந்த பாவலர் முத்துசாமி அவர்களுக்கும் சேர்த்து இந்த பாவாணர் பாட்டரங்கம் என்று ஒரு 2 மணித்துளி மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். தாய்மொழி கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இந்த பெங்களூர் தமிழ் மன்றத்தினுடைய செயல் தலைவரும் இந்த பாட்டரங்கத்தினுடைய சிறப்பு அழைப்பாளராகவும் இருந்து இங்கே நம்மை எல்லாம் வழி நடத்தி கொண்டு இங்கே இன்று உங்களுக்கு வழங்கப்படுகின்ற விருது சான்றிதழ், பதாகை, நல்லாடை, சால்வை என்ற நல்லாடை அனைத்தையும் வழங்கி பாவலர் பெருமக்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் அவருடைய பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ஏறத்தாழ ஒரு 15 நாட்களாக நாள்தோறும் தொடர்பு கொண்டு நாள்தோறும் என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று கேட்டு கேட்டு அவர் தன்னிச்சையாக செயல்படுகின்ற ஒரு ஆற்றல் இருந்தாலும் தன்னுடன் செயல்படுபவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களை மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் கேட்டு கேட்டு ஒவ்வொன்றையும் செய்தார். அந்த வகையிலே இங்கே இந்த பாட்டரங்கத்தை நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில் மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தமிழ் ஒலியினுடைய இயக்குனர் தமிழரசன் அவர்களுக்கும் நன்றியை கூறி அவரை தொடர்புபடுத்தி அவரை இந்த பாட்டரங்கத்திற்கு வர சொல்லியிருக்கின்றார். நான் நேற்று அவரை தொடர்பு கொண்ட போது, ஐயா காலையிலே நான் வந்து விடுவேன், நீங்கள் துயரப்பட வேண்டாம், நான் கண்டிப்பாக வந்து விடுவேன் என்று அவர் எனக்கு வாக்களித்தார். அந்த வகையிலே இந்த நேற்று இரவு புறப்பட்டு இன்று காலை அவர் மதுரையிலிருந்து பெங்களூர் வந்து சேர்ந்து இப்பொழுது நம்மளுடைய பாட்டரங்கத்தை படப்பிடிப்பு செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கும் இந்த பாட்டரங்கத்திற்கு குமுகாய ஊடக வாயிலாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் கண்ணோட்டத்தில் தினமணியினுடைய பெங்களூர் யூடியூப் என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த ஊடகவியலுக்கு இயக்குநராக இருந்து படைப்பளிப்பாளராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஐயா தினகரவேல் அவர்களுக்கும், மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தமிழ் மொழியினுடைய இயக்குனர் தமிழரசன் அவர்களோடு அவரோடு இணைந்து வந்திருக்கின்ற அந்த இன்னொருவருக்கும் மற்றும் எமது வேண்டுகோளை ஏற்று திங்கள்தோறும் வருகை தந்தது போல இந்த பாட்டரங்கத்திற்கு வருகை தந்திருக்கின்ற பாவலர் பெருமக்களுக்கும் சுவஞர்களுக்கும் நன்றியை கூறி, அடுத்து இந்த பாட்டரங்கத்திலே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற பெருமக்களில் ஒருவரான பி. சீனிவாசன் அவர்கள் நம் அனைவருக்கும் இனிப்பை வழங்கியிருக்கின்றார். அவருக்கும் நன்றி கூறி, இந்த பாட்டரங்கத்தில் எல்லோரும் பசியோடு இருக்கக்கூடாது, பசி பற்கள் நம் வயிற்றை கடிக்கக்கூடாது என்ற கண்ணோட்டத்தில் சிற்றுண்டியை வழங்கியிருக்கின்ற பெங்களூர் தமிழ் மன்ற பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை கூறி, இந்த பாட்டரங்கத்தை தொடங்குவதற்கு முன்பாக சில கருத்துக்களை உங்கள் முன்பு பரிமாறிக்கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்ற முனைவர் எஸ். குமார் அவர்களை இப்பொழுது பேசுமாறு அழைக்கின்றேன்.
தாயை மகமறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகங் கலையை மறந்தாலும், கண்கள் நின்றிமைப்பதை மறந்தாலும், நற்றவத்தோர் உலகெல்லாம் வாழும் என்னுடைய தாய் தமிழை நான் மறவேன், மறவேன், மறவேன்.
மிக சுருக்கமாக அவர் கூறியது போல, இது தித்திக்கும் தீபாவளி அல்ல, இனிப்பான தீபாவளி. தித்திக்கின்றது தமிழ் சொல்ல இல்லை, இனிப்பான தீபாவளி. தீபாவளின்றது தமிழ் சொல் இல்லை, தீபாவளி பண்டிகையே தமிழருக்கு இல்லை. இப்படி அப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். ஆமா, அதனால மிக சுருக்கமாக தெளிவாக சொல்ல வேண்டியதை சுருக்கமாக அழகாக அருமையாக இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்ற ஐயா முனைவர் எஸ். குமார் அவர்களுக்கு நன்றியை கூறி, திங்கள்தோறும் உலகிலேயே பாவலர்களுக்கு ஒரு பாவலர் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வரலாறு எங்குமே கிடையாது. அந்த வரலாற்றை நாம் இந்த பாவாணர் பாட்டரங்கம் படைத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இப்பொழுது இந்த பாட்டரங்கத்திலே இந்த திங்கள் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற பெருமக்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. அதற்கு முன்பு தொடக்கத்திலேயே நம்முடைய துணை பொறுப்பாளர் கூறியது போல நன்றி மறப்பது நன்றன்று என்ற வகையிலே இன்னொரு செய்தியை நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும். தொடக்கத்திலே கூறியிருக்க வேண்டும். இந்த அழைப்பினையை ஏறத்தாழ ஒரு 100 புலன குழுவில் நான் இருக்கிறேன். 100 புலன குழு என்றால் ஏறத்தாழ ஒரு நாளைக்கு 20,000 பேர் பார்க்கிறார்கள் குறைந்தபட்சம். அப்படி பார்க்கப்படும் போது தொடர்பு கொண்டு நானும் வருகிறேன் இந்த பாட்டரங்கத்திற்கு, என்னுடைய பெயரையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று தொடர்பு கொண்டு இங்கே இந்த பாட்டரங்கத்திலே வந்து பாக்களை படைப்பதற்காக ஒரு மணி 1:30 மணி அளவிலே இங்கே வந்து விட்டார்கள். அப்படி வருகை தந்தவர்கள் தருமபுரியிலிருந்து அரூரை சேர்ந்த ஐயா பாவலர் நொச்சி பூந்தளிர் அவர்கள் ஒரு நீண்ட நாள் நண்பர். தொடர்ந்து நம்ம பாவலர் பாட்டரங்கத்தில் பொங்கல் விழாக்களில் வந்து தொடர்ந்து அவர் பாக்களை படைத்திருக்கின்றார். அதேபோல் இந்த பாட்டரங்கத்திற்கு திங்கள்தோறும் சிறப்பு, ஆண்டுதோறும் சிறப்பு பாட்டரங்கம் நடத்தப்படும் போது தவறாமல் பெயரை போட்டாலும் போடாவிட்டாலும் நான் அங்கு இருப்பேன் என்று எத்தனை பணிகள் இருந்தாலும் விட்டுவிட்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய மாணவர் பாவலர் சே கார்த்திகேயன் அவர்கள் சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அவரே பணியாற்றி கொண்டு அந்த பணியில் வருகின்ற வருவாயை வைத்துக் கொண்டு அந்த செலவிட்டு அவர் பட்டதாரியாக ஆனவர்.
பாரடியோ பைந்தமிழே உனை நினைத்து பாவெழுதி போட்டுவிட்ட காலம் நூறு ஓரடியாய் நடந்தாலும் என் நினைவு உரைத்தாரே நினைக்கிறது என்னை சொல்வேன். தேரடிக்கு செல்லுகின்றேன், தெருவெல்லாம் செப்புகின்றேன். பைத்தியமா? இல்லை இல்லை, வேரோடு இவ்வுலகம் சாய்ந்தாலும் உனை மறப்பேன், உனை மறப்பேன். பறவையெல்லாம் மீன்களுக்கு இரை கொடுக்கும், பந்தி வைக்கும் காக்கையுமே கரைந்து உண்ணும். கரவாத பாலுக்கு கண்ணீரே, கறக்கின்ற பால்தானே சுரக்கும் மீண்டும். இரவாத இலக்கியங்கள் எடுத்துச் சொல்லும், ஈகையனை முப்பாலும் முடித்து வைக்கும்.
மொழியே விழியே துணை வருவாய், முத்தமிழில் முதல் தமிழை எமக்கு அருள் அணி செய்வாய். வரும் வழியில் எழுதியதால், வரும் வழியில் எழுதியதால் நீ வரமாட்டேன் என்று சொல்லாதே. தமிழே நான் உன் பிள்ளை, என் நாவில் வா அருள்வாக்கு போல் நீ அமுதமொழி தா. நிறைவு செய்து அடிப்படையின் தேவைகளை நிறைவு செய்து அன்பாலே குழுமியுள்ள அரங்கம் போலே துடிப்பான இளைஞர்கள் கண்டே.
வரியவர்க்கீதல் பொதுவில் மகிழ்வேன், வறியவர்க்கீதல் பொதுவில் மகிழ்வேன், வறியவரை காத்தல் அதனினும் மகிழ்வேன். சிறுமையோராயினும் வறுமையில் வாடுதல் முறையோ.
வணக்கம் வணக்கமுங்க, நானும் வணக்கம் சொல்லுறேனுங்க. தலைமை மரபுப்பா வேந்தர் எனக்கும் மரபுப்பா ஆசிரியர் நெருப்பலை உட்பட வரவேற்புரை செயலர் மாசிலாமணி அவருக்கும் முன்னிலையில் தலைவர் டாக்டர் பாஸ்கரனார் அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர் தலைவர் திருவள்ளுவர் சங்கம் மற்றும் ஒருங்கிணைப்பு தாய்மொழி கூட்டமைப்பு முனைவர் குமார் அவர்களுக்கும் அறிமுக உரையில் என்னுடைய மரபுப்பா துணையில் ஆசிரியர் தகைசால் தமிழ் பணி செல்வர் பொற்கிரியார் சேகர் அவர்களுக்கும்.
முதலாளி எனும் முதல்வனை நம்பி வாழ்விலே உயர்வோம் என நம்பி, உழைப்பெனும் உயர்வினை நம்பி, காலமெனும் நேரத்தை நம்பி, உற்சாகமெனும் முயற்சியை நம்பி, விழிப்பெனும் உணர்வினை நம்பி, மூச்சும் திறனும் காட்டியே துன்பம் தாங்கும் சுமைதாங்கியாய் இருக்க இடமின்றி, உடுக்க உடையின்றி, உண்ண உணவின்றி, குடிக்க நீரின்றி, பசியெனும் புலியோடு உறவாடி.
சுள்ளி பொறுக்கும் வள்ளி பிள்ளைகள் பள்ளியில் சேர்ந்து படிக்க முடியவில்லை. சுற்றத்தார் பலரில் சுற்றி வரும் சிலரில் கற்க முடியாதோர் ஏழையரே.
கலகலவென்று சிரித்திட உவந்து உதவிட வேண்டும். கை கொடுத்தே நன்மையே உண்மையே என்றால் கண்ணீரை துடைத்து விடவும், கலங்காமல் காப்பாற்றியே கரை சேர்த்திட, கருணையிலே இருளை அகற்றிட, ஒளியேற்றிட, ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண.
ஏழையின் வாழ்வில் ஒளி ஏற்றுவோம். நித்தம் கஞ்சிக்கும் கூழுக்கும் அல்லல் படும் ஏழை மக்களே, உழைத்தாலும் உங்கள் துயரம் தீராது. சம்பாதித்ததை வீணடிக்காமல் கொஞ்சமாவது சேர்த்து வையுங்கள், உன் நாளைய தேவையை தீர்த்து வைக்க.
ஏழையின் குடிலிலும் ஒளிரும் நாளும் பேழையின் இருளும் அகலும் அறிவாலே. வாழ்விலே கல்வி என்னும் விளக்கின் ஒளியால் தாழ்வில்லா உயர்வும் உனதாகுமே. வயிற்றுப் பசிக்கு சோறு தின்று வியர்வை சிந்தி உழைக்க மறுத்து அயர்வை அகற்ற ஆட்டம் பாட்டம் உயர்வு தருமோ வாழ்விலே.
ஏழையின் வாழ்வில் ஒளி ஏற்றுவோம். வானில் பறக்கும் பறவைகளை கண்டேன், நான் காற்றில் வாழும் விலங்குகளை கண்டேன், காதில் ரீங்காரமிடும் வண்டுகளை நோக்கினேன், கடலில் வாழும் மீன்களையும் கண்டேன் நான். ஆம், இவைகளில் ஏன் ஏழைகள் இல்லை?
அமிழ்தினும் இனியனல் தமிழ் போலே, அமிழ்தினும் இனியனல் தமிழ் போலே.
வாழ்வில் ஒளியேற்றுவோம். கட்டளை கணிப்பு நிறைய செய். கடல் நீர் அலையாய் களத்தினிலாடும் களிம்புகளாய் மலர் போல் நிலத்தில் மலர்ந்திடும் வற்றா வரவுகளாய் சுடரொளி தங்கும் சுருளா குணமுடை தூரிகையாய் இடரை எதிர்த்தும் இருளில்லா வாழ்பவர் ஏழைகளே.
வாழ்வில் ஒளி ஏற்றுவோம். பண்டிகை ஏன் வருகிறது? நாம் பண்டங்கள் ஏன் வாங்குகிறோம்? விலைவாசி விண்ணேறும் இந்நாளில் வீணே செலவுகள் ஏன் செய்கின்றோம்? மகிழ்ச்சியாக இருக்க நீ மறவாதிருக்க மாதம் ஒருமுறை பண்டிகையொன்று வருகிறது. பண்டிகை வந்தால் பண்டங்கள் வாங்குவோம். பண்டம் வாங்கினால் வர்த்தகம் நடக்கும். வர்த்தகம் நடந்தால் வசதிகள் பெருகும். வசதிகள் பெருகினால் இல்லம் செழிக்கும்.
அந்த காலத்தில் மன்னர்களும் சரி, அவர்களை அள்ளி படைத்தார்கள் புலவர்கள். அவர்கள் கவிதைகள் எழுதினார்கள். கவிதைகள் கூட தமிழ் இலக்கியத்திலே ஒரு முக்கியமான ஒரு அணியைச் சேர்ந்தது உயர்வு நகைச்சி.
வாழ்வில் ஒளி ஏற்றுவோமே. வறுமையின் பிடியிலே ஊரிலே கடினமுடன் வாழ்ந்து வருகின்ற வேளையிலே அங்கு உதவிடும் சிலர் ஒரு குடும்பத்திற்கு உணவு தானியங்கள் வழங்க பெருமனதாய் பக்கத்து வீட்டிற்கும் அதை பகிர்ந்தாரே. ஏழ்மையிலும் பிற ஏழைகள் பரிவு.
நினைக்க நினைக்க நெருப்பலையார்தான் அனைத்தும் தமிழென ஆர்த்தார். முனைந்தே இலக்கண யாப்பினில் ஈடிலா பாட்டும், இலக்கண யாப்பினில் ஈடிலா பாட்டும் துலங்கிடும் வண்ணம் தொடர்ந்தார். புலவராய் தாங்கும் தமிழை தரணியில் போற்றவே, தாங்கும் தமிழை தரணியில் போற்றவே தூங்கும் தமிழை தூண்டியே ஓங்கினார். தூங்கும் தமிழனை தூண்டியே ஓங்கினார். தாயினும் மேலாய் தமிழை வணங்கியே, தாயினும் மேலாய் தமிழை வணங்கியே சேயினும் சீராய் சிறந்தாரே. ஆயினும் ஓய்வென என்றும் உழைக்க மறந்திடார். ஆயினும் ஓய்வென என்றும் உழைக்க மறந்திடார். ஆய்ந்தே தமிழை அகத்தினில் தோய்த்தார். அமிழ்தே கிடைப்பினும் அன்பாய் பகிர்வார்.
வளம் பெற்று நலமுடன் வாழ ஒளியேற்றுவோம். ஏற்றிய விளக்கு ஏற்றமுடன் ஒளி தந்து வளரட்டும், ஒளிரட்டும். ஏழைகளின் வாழ்வு முட்டாக இன்றி மலர்ந்த மலராக மனம் வீசட்டும். ஏழைகளின் வாழ்வில் வீசுகின்ற மனம் என்றும் நிலையாக நிற்கட்டும்.
வானம் இவனுக்கு கூரை, வறுமை இவனது சொந்தம், சோகம் இவனுக்கு நிரந்தரம், சுவையே இல்லாத உணவு. ஓயாமல் நீளும் பொழுது, பொங்கி வழியும் கண்ணீர், புலராமல் தொடரும் வாழ்வு, புரியாத எதிர்கால உணர்வு.
நிர்வாகிகளே, அது சிறப்பான வகையிலே வழிநடத்தி செல்லுகின்ற இனிய தோழர் ராம நெருப்பலை பாவலர் ராம இளங்கோவன் அவர்களே, இங்கு தமிழ் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் எஸ் டி குமார் அவர்களே, ஏழையின் வாழ்வில் ஒளியேற்றுவோம். ஏழ்மையின் சிரிப்பில் இறைவனை காணும் இன்பம் நாம் காணுவோம். ஏழ்மையின் சிரிப்பில் இறைவனை காணும் இன்பம் நாம் காணுவோம். தாழ்வினை அகற்றி தமிழினம் உயர தரணியில் வழி காண்போம். ஊழ்வினை என்றே உண்டதை தின்று ஓய்ந்தவர் பல கோடியாம். ஊழ்வினை என்றே உண்டதை தின்று ஓய்ந்தவர் பல கோடியாம். நம் உணர்வினை அடக்கி சாதியை பிரித்த உன்மத்தர் தனை ஓட்டுவோம்.
வேட்டு சத்தம் என்ன விளக்கே, விடிய காலை என்ன பேச்சு.
நாட்டுக்குள்ளே தீபாவளி நல்லா இங்கே வந்ததுங்கோ, ஏழைக்கு என்றோ தீபாவளி ஏழைக்கு உண்டோ. தீபாவளி ஊரையும் உட்பக்கம் என்றாலுமே உணவுக்கே அலைமோதும் ஏழை மக்கள், வாழையாய் வாழ்நாளில் தியாகம் செய்தும் வறுமையில் உழல்கின்ற ஏழை மக்கள், ஏழையாய் படைத்திட்ட இறைவனுக்கும் இதயத்தில் அன்பு பொங்க பூசணைகள் செய்கின்ற அந்த மக்கள் வாழ்விலோ தீப ஒளி ஏற்றுகின்ற நாள்தான் என்றோ என்ற ஏக்கத்துடன் வரவேற்போம் தீபாவளியை. பட்டாடை வாங்குகிற கையோடு ஒரு கதராடை ஏழையருக்கு எடுத்து தந்து ஒட்டு வீட்டில் ஒளி விளக்கு ஏற்றுவாரா? தங்க நகை வைரங்கள் வாங்கும் போதே ஏழை பெண் தாலிக்கு 1 கிராம் தங்கம் வாங்கி தாங்குவார் யாரும் உண்டா? வகை வகையாய் பலகாரம் இனிப்பு செய்வோர் வாசலிலே நிற்கின்ற வறியவர்க்கு ஒருவேளை சோறுதான் போடுவாரா? வெடி வெடித்து கரியாக்கும் காசில் ஒரு பகுதி துடிதுடிக்கும் ஏழை வீட்டு சிறுவருக்கு ஓலை வெடி பட்டாசு வாங்கி கொடுப்பாருண்டா? எல்லோரும் ஒன்றாக மகிழ்ச்சியோடு அதிகாலை விழிக்கும் நாளே தீபாவளி, அதிகாலை விழிக்கும் நாளே தீபாவளி. உள்ளவரே இல்லார்க்கு பங்கு பிரித்து இது நரக சதுர்த்தி என்றால் அதுதான் தீபாவளி.
அருமையான தலைப்பு. தலைப்பை தந்தவருக்கு முதலில் தலை வணங்குகிறேன். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இறைவனை காண வேண்டுமானால் நம்மால் முடிந்த உதவிகளை நல்ல செயல்களையும் தினமும் செய்து நல்ல பெயரை வாங்க வேண்டும்.
கூட்டுறவில் உழு உந்து உள்நாட்டு ஏறு பூட்டி வயக்காட்ட வளமாக்க சின்ன கண்ணு, தெங்கினார் உரமாக உருவாக்கு செல்ல கண்ணு, தெங்கினார் உரமாக உருவாக்கு செல்ல கண்ணு.
மானம் காக்கும் ஆடை வழங்கி நாம் ஏற்றுவது தானத்தின் உண்மை உணர்த்தும் தனித்த பெரும் உவகை ஒளி. இருக்க இடமேதுமில்லா ஏழைகளுக்கு அடைக்கலம் தந்து நாம் ஏற்றுவது அனுசரணையான அன்பின் ஒளி.
அழைப்பாளர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறுகிறோம். என்னுடைய முதல் வணக்கம். இந்த அவைக்கு தலைமை ஏற்று ஒவ்வொருவரையும் தன்னுடைய அழகு பாவினால் அலங்கரித்து பாமாலை சூட்டி அனைவருக்கும் ஒரு மகிழ்வித்து மகிழ் என்ற ஒரு கோட்பாடை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய மரபு பாவேந்தர் நம்முடைய நெருப்புடையார் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
ஏழையின் வாழ்வில் ஒளியேற்றுவோம். பரந்த வானம், குவிந்த அகிலம், விடியலுக்கு ஒரே கதிரவன், வீசும் காற்றுக்கு குளிரூட்டும் திங்களும் ஒன்றே. ஆனாலும் வந்தது ஏற்றத்தாழ்வு ஆண்டாண்டு காலமாய் அறிவிலாது, முடிவுமில்லாது. ஏழை என்றும் பணமுடையோன் என்றும் ஏன் பாகுபாடு? ஏழை என்பார் யார்? பொருள் இல்லாதவரா? மனதில் அருள் இல்லாதவரா?
என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் நன்றிகளும். ஏழையின் வாழ்வில் ஒளியேற்றுவோம். ஏழை என்பவன் இருவகை, பணம் இல்லாதவன், குணம் இல்லாதவன். சில குழுக்களை, தனி நபர்களை சமூக நடவடிக்கை என செயல்பட விடாது ஒதுக்கி வைத்திட ஓயாமல் உழைப்பவன். தன்னலத்திற்காக தனிநபர் சிந்தனையை நடத்தையை மாற்றியே சுயநலத்தை பொதுநலம் என கூறி வாழ்ந்திடும் சூழல் பெற்றவனாக.
வீதியெங்கும் நாதியற்ற உறவுகளின் இடி யோசையாய் அவலக்குரல் கேட்பதும். வீதியெங்கும் நாதியற்ற உறவுகளின் இடி யோசையாய் அவலக்குரல் கேட்பதும்.
நிலவு வரை உலவுகின்ற ஆகாயக் கப்பல்கள் செவ்வாயைத் தொடுவதற்குப் பெரும் செலவுக்கும் அச்சமில்லை. ஆகாயம் அளக்கின்ற வல்லரசு நாடுகளும் வறுமைதனை ஒழித்திடவே வெறும் கையால் முழம் போடு.
ஆடை நெய்பவனுக்கு உடுத்த ஆடை இல்லை, மாட மாளிகை கட்டுபவனுக்கு குந்த குடிசை இல்லை.
தற்சார்பு இல்லாத தரிகெட்ட பண்டிகையால் தரணிக்கு என்ன பயன்? பயனென்றால் பாமரனும் பயனாடை உடுத்துவதே பண்டிகை நாள் என்போமே.
முதலே உருவெடுத்த உடல் உயிரே, பிறவி எடுத்த கருமுதலே உருவெடுத்த உடல் உயிரே, உருவெடுத்த உடல் உயிருக்குள் வடிவெடுத்த உணர்வு. எதையும் இலவசமாக எடுத்துக் கொடுப்பான். இது உன் கடன் என்று உன் தலை மீதே திணிப்பான். இது எப்படி இருக்குதுன்னு சொன்னா, முன்கடன் பட்டார்போல் மனம் கலங்கிட செய்வான். பின் எப்படி ஏழையின் வாழ்வில் ஒளியேற்றுவான்? நல்லவன் ஏழை எண்ணுகின்ற பொருள் எங்கே?
வகை கலித்தா இசை. ஏழை வயிறெரிய இல்லாமை சேற்றினிலே கோழையைப் போல குமுறிய சாகுராண்டி, கோழையைப் போலின்றி குன்றாய் நிமிர்ந்தாலும் தாழை.
மனமாக கண்ணம்மா தான் உயர்ந்து மணப்பானோ. மண்ணை கல்லறையாய் மாற்றியே மண் புதைந்தும் மண்ணையும் கீறி மணி விதையில் நிற்குமடி. மண்ணையும் கீறும் மணி விதையாய் ஏழையும் தான் மண்ணிலே நிற்பானோ கண்ணம்மா.
இல்லைங்க.
அவங்களுக்கு சிறப்பு செய்வது தான் நம்மளுடைய.